Hello everyone, welcome back to my channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது என்னோட Morineroutine. இன்னைக்கு நான் லஞ்சுக்கு என்னென்ன ப்ரிப்பேர் பண்ண போகிறேன், பிரேக்ஃபாஸ்ட் என்ன பண்ண போகிறேன், அதுக்கப்புறமா என்னோட ஒர்க் என்னென்ன இருக்குது அப்படிங்கிற ஒரு Morineroutine தான் இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோங்க. இன்னைக்கு நான் லஞ்சுக்கு குழம்பு, பொரியல், அப்புறம் ஒரு ப்ரோட்டீனுக்காக கடலை, கொண்ட கடலை ஊற வச்சுருக்கேன். கருப்பு கொண்ட கடலை ஊற வச்சுருக்கேன். இதுதான் ரெசிபி. அப்புறம் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு உப்புமா பண்ண போகிறேங்க. எப்போவுமே நான் வந்துட்டு என்னோட cooking ஸ்டார்ட் பண்ணுறது ரைஸ்லேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணுவேன். ரைஸ்ன்னு சொல்லிட்டு என்னோட கோதுமை மாதிரி ஏதோ காமிக்கிறேன்னு பார்க்குறீங்களா? இது கோதுமை இல்லைங்க, இது வந்துட்டு ஹேண்ட் பவுண்ட் ரைஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது கை குத்தல் அரிசி. நம்ம நெல்லை நீக்காம, தவிடு நீக்காம இருக்கிற அரிசி இருக்கு பார்த்தீங்களா, அது. ஆனா ரெட் ரைஸ்ன்னு சொல்லுவாங்க, கேரளா ரைஸ்ன்னு சொல்லுவாங்கல்ல, அது கிடையாது. கைக்குத்தல் அரிசியும் ரெட் ரைஸும் வேற வேற தான். இது வந்துட்டு நெல்லை நீக்காத அரிசி. ஏன் நான் இதை யூஸ் பண்றேன் அப்படின்னா, நார்மலா நம்ம எடுத்துக்கிற ஒயிட் ரைஸ் இருக்கு பார்த்தீங்களா, பொன்னி அரிசி இல்லை ஹாஃப் ஹாஃப் பாயில் ரைஸ், அந்த மாதிரி என்னென்னமோ கிடைக்குது இல்லை, அதுல எல்லாமே வந்துட்டு நமக்கு ஒண்ணுமே இல்லை, நமக்கு கார்ப்ஸ் மட்டும்தான் இருக்கு அந்த ரைஸ்ல எல்லாம். பட் இதுல வந்துட்டு நமக்கு ஃபைபர் இருக்கு, ஃபைபர் ரிச் ரைஸ் இது. இது நம்ம ஹெல்த்துக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஸோ அதனால தான் இதெல்லாமே லாஸ்ட் டூ இயர்ஸ்ல வந்த சேஞ்சஸ் தான். ஆக்சுவலி நான் ஒரு டென் இயர்ஸ் பிஃபோரே இதை ட்ரை பண்ணேன் என் வீட்டில். பட் அப்போ யாரும், என் பசங்க இப்போவுமே சாப்பிட்றது கிடையாது. நான் எனக்கு அப்போவே அது பிடிச்சிருந்தது. பட் எங்கள் வீட்டில் வேற யாரும் லைக் பண்ண, சரி எனக்கு மட்டுமே எதுக்கு செப்பரேட்டாக குக் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக நான் அதை அப்புறம் ஸ்டாப் பண்ணிட்டேன். பட் இப்போ லாஸ்ட் டூ இயர்ஸாக கம்பல்சரி நானும் ஹஸ்பண்டும் இதை தான் எடுத்துட்ருக்கோம். ரொம்ப நல்லது. உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு தோணுச்சுன்னா நீங்களும் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள். ஒன்றுமே இல்லைங்க, சிம்பிள் தான். நான் இதை வந்துட்டு வாஷ் பண்ணிவிட்டு குக்கரில் தண்ணி ஃபுல்லாக வச்சுட்டு ஆன் பண்ணிட்டேன். ஹை ஃப்ளேமில் தான் நான் இது வச்சுருக்கேன். ஏன்னா இது குக்கர் நல்லா ஃபுல்லாக தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன் இல்லைங்களா, அதனால ரொம்ப டைம் எடுத்துக்கும். அதனால தான் நான் ஹை ஃப்ளேமில் வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா இந்த ஸ்டவ்வில் வந்துட்டு ப்ரோட்டீனுக்காக நான் கொண்டக்கடலை ஊற வச்சுருக்கேன்னு சொன்னேன் இல்லைங்களா, அதுவும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு குக்கரில் உப்பு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள் போட்டு அது நம்ம டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நான் இதில் வந்துட்டு ஒரு ரெண்டு கை அளவுக்கு தான் கொண்டக்கடலை ஊற வச்சுருந்தேன். கொஞ்சமாக டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி உப்பு, ஹாஃப் ஸ்பூன் மிளகாத்தூள், கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு குக்கர் மூடி போட்டு வச்சுருக்கேங்க. இது ரெண்டுமே ரைஸும் கொண்டக்கடலையும் ரெண்டுமே நான் ஒரு அஞ்சு விசிலில் ஆஃப் பண்ணிடுவேன். சரிங்களா. அடுத்ததான் மூணாவது பர்னரில் நான் வச்சிருக்கிறது பொரியலுக்காக பேன் வச்சுருக்கேன். அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் கோகோனட் ஆயில் ஊற்றிட்டு கடுகு ஒரு ஸ்பூன், உளுந்தம்பருப்பு ஒரு ஸ்பூன் போட்டு அது நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு கொஞ்சமாக தேவைக்கேற்ப கருவேப்பிலையும் போட்டு அது கூட பொடியாக நறுக்கி வச்சிருக்கிற வெங்காயம், பச்சை மிளகா. பச்சை மிளகாவும் நான் நாலாக கீறிட்டு பொடியாக கட் பண்ணிப்பேங்க. அப்போ வந்துட்டு நமக்கு என்ன சொல்றது, குழந்தைங்க கடிக்கும் போது வாயில படாது, காரம் படாது. இல்லை பெருசு பெருசாக போட்டால் நம்மளே கூட தனியாக எடுத்து வச்சுடுவோம். அதனால நான் என்ன பண்றேன், நாலாக கீறிட்டு குட்டி குட்டியாக பொடியாக நறுக்கிடுவேன் பச்சை மிளகா. அப்போ நமக்கு எல்லாமே சேர்ந்து உள்ளே போயிடும். அதை நம்ம தனியாக எடுத்து வெளியே வைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அப்புறம் இது பொரியல் மட்டும் நான் காராமணி தான் போட்டிருக்கேங்க. லாங் பீன்ஸுன்னு சொல்லுவாங்கல்ல, எனக்கு காராமணி நான் சொல்றது கரெக்டானு எனக்கு தெரியல. அதுதான் இன்னைக்கு பொரியல். அதில் வந்துட்டு உப்பு மஞ்சத்தூள் தேவைக்கேற்ப போட்டிருக்கேன். காரத்துக்காக நான் பச்சை மிளகா போட்டிருக்கேன் இல்லைங்களா, அதனால நான் மிளகாத்தூள் போடலை. இது கொஞ்சமாக ஒரு கால் டம்ளருக்கு கம்மியாகவே தண்ணியும் ஊற்றிட்டு கம்ப்ளீட்டாக லோ ஃப்ளேமில் தான் நான் பாயில் பண்ணுறேன். அடுத்ததாக நான் பண்ணிட்டு இருக்கிறது தேங்காய் உடைச்சேங்க. குழம்புக்காக தேங்காய் உடைச்சேன். இன்னும் நான் குழம்பு வைக்கல. இந்த மூணு பர்னருமே பிஸியாக இருக்குது. இதில் ஏதாவது ஒரு பர்னர் ஃப்ரீயான பிறகு அது நான் குழம்பு வச்சிடுவேன். நான் குழம்பு வந்துட்டு குக்கரில் தான் வைக்க போகிறேன். ஸோ கொண்டக்கடலை வெந்த பிறகு அந்த குக்கர்லேயே தான் நான் குழம்பு வைக்கிறதுக்கு பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ டைம் இருக்குது, ஃப்ரீயாக இருக்கேன் இல்லைங்களா. ஸோ இந்த ஃப்ரீ டைமில் நான் பாதாமோட ஸ்கின்னெல்லாம் ரிமூவ் பண்ணி வச்சுடுவேன். ஸோ இந்த மாதிரி பிரேக்கில் நமக்கு என்னென்ன வேலை பண்ண முடியுமோ அதெல்லாம் நம்ம பண்ணிட்டாக்கா நமக்கு ஈஸியாக இருக்கும், வேலையும் சீக்கிரமாக முடிஞ்சிடும். அப்படி தான் நான் தேங்காய் துருவுறதுக்காக தேங்காய் உடைக்கும் போது தான் தெரிஞ்சது தேங்காயில் தண்ணி எல்லாம் வத்திடுச்சு, தனியாக வந்துடுச்சு. அதை வந்து துருவ முடியாது இல்லைங்களா, அதனால தான் நான் குட்டி குட்டியாக கட் பண்ணி மிக்சி ஜாரில் போட்டு வச்சுட்டேன். இப்போ இடையில ஒரு தடவை பொரியலை மிக்ஸ் பண்ணி விட்டுடணும். ஏன்னா சட்டுன்னு அடி பிடிக்கிறதுக்கெல்லாம் சான்ஸ் இருக்குல்ல. ஸோ இடையில இடையில இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டாக்கா நமக்கு அது அடி பிடிக்காம இருக்கும். இப்போ குக்கர் ரெண்டு குக்கருமே நான் அஞ்சு விசில் வந்து ஆஃப் பண்ணியாச்சுங்க. கொண்டக்கடலையில் எக்ஸ்ட்ரா தண்ணியெல்லாம் இல்லாமல் கரெக்டாக ட்ரையாக இருக்குது. நான் கரெக்டாக தான் தண்ணி ஊற்றிருந்தேன், ரொம்ப அதிகமாகலாம் தண்ணி ஊற்றலை. ஸோ அஞ்சு விசிலுக்கு கொண்டக்கடலையும் நல்லா வெந்து வந்துடுச்சு, தண்ணியெல்லாம் வற்றி கரெக்டாக இருக்குது. அதை ஒரு சர்விங் பவுலுக்கு மாற்றிட்டு குக்கரை லைட்டாக ஒரு தடவை வாஷ் பண்ண பிறகு குழம்புக்கான வெஜிடபிள்ஸும் நான் குக்கரில் வச்சுடுவேன். குழம்புக்கான வெஜிடபிளும் நான் நேற்றுக்கே கட் பண்ணி வச்சுட்டேன். அது நமக்கு மேபி டைம் இல்லாட்டினா அப்புறம் கஷ்டமாயிடுமேன்னு சொல்லிட்டு நான் வெஜிடபிள்ஸ் பொதுவாகவே எல்லாமே நான் முதல் நாளே கட் பண்ணி வச்சிடுறதாங்க. காராமணி நல்லா வெந்துடுச்சு. அது ஒரு டூ மினிட்ஸில் ஆஃப் பண்ணிடலாம்.
இப்போ குழம்பு வைக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடலாம். நான் இங்கே எடுத்திருக்கிறது பெங்களூர் வெள்ளரிக்காய் எடுத்திருக்கேன். சப்போஸ் உங்களுக்கு இந்த பெங்களூர் வெள்ளரிக்காய் கிடைக்கல அப்படின்னாக்கா ஒயிட் பம்கின் கூட யூஸ் பண்ணிக்கலாம். அதில் மாங்காய் குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டிருக்கேன். ரெண்டுலேருந்து மூணு பச்சை மிளகாவும் இதே மாதிரி மிடில் ஸ்ப்ளிட் பண்ணி போட்டிருக்கேன். மாங்காய் வந்துட்டு புளிப்புக்கு தகுந்த மாதிரி, இப்போ உங்களுக்கு ரொம்ப புளிச்ச மாங்காய் கிடைக்குது அப்படின்னாக்கா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கம்மியாக போட்டுக்கலாம், இல்லை உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி கூடுதல் கூட போட்டுக்கலாம். நான் வந்துட்டு ஒரு சின்ன மாங்காயில் ஹாஃப் மாங்காய் தான் போட்டிருக்கேன், ரொம்ப புளியும் கிடையாது. அதில் தேவையான அளவுக்கு உப்பு, ஒரு ஹாஃப் ஸ்பூன் மஞ்சத்தூள், கொஞ்சமாக தண்ணி, அந்த வெஜிடபிள் முங்குற அளவுக்கு தண்ணியும் ஊற்றிட்டு குக்கர் மூடி போட்டு ரெண்டு விசிலுக்கு வச்சுருக்கேங்க. ஸோ குக்கர் விசில் வர இந்த டைமில் வந்துட்டு நான் அடுத்த வேலை ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இப்போ சிக்ஸ் ஃபார்ட்டி ஃபைவ் ஆயிருக்கு. இப்போ நான் டீடாக்ஸ் வாட்டர் தான் ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கேன். இதில் நம்ம நார்மலாக எப்போவுமே குடிக்கிற தண்ணியில் ஹாஃப் லைம் ஸ்கியூஸ் பண்ணியிருக்கேன். அதில் ஹாஃப் ஸ்பூன் ஜீரகத்தூள், ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் இதெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி ஸ்ட்ரா வச்சு குடிச்சிடுவோம். ஸ்ட்ரா எதுக்காக யூஸ் பண்ணுறோம் அப்படின்னாக்கா லைமில் சிட்ரிக் இருக்கங்காட்டிக்கு டைரெக்டாக நம்ம பல்லில் படாமல் இருக்கிறதுக்காக தான் இந்த மாதிரி ஸ்ட்ரா யூஸ் பண்ணி குடிக்கிறது. ஹஸ்பண்ட்கான டீடாக்ஸ் வாட்டர் நான் டேபிள் மேலே வச்சுடுவேன். அவர் இப்போ எழுந்துச்சு வந்துடுவார். நான் வந்துட்டு ஒரு செவன் தேர்ட்டி டு எயிட் அந்த டைமில் தான் நான் டீடாக்ஸ் வாட்டர் குடிப்பேன். எனக்கு எல்லா வேலையும் முடிஞ்ச பிறகு ரிலாக்ஸ்டாக உட்காந்து குடிக்கணும், அதுதான் எனக்கு பிடிக்கும். அதனால் என்னோட தண்ணி நான் வந்துட்டு அங்கே மாற்றி வச்சுட்டேன். அடுத்ததான் நான் இப்போ ப்ரிப்பேர் பண்ண போகிறது உப்புமா. இன்னைக்கு ரவா உப்புமா தான் பிளான் பண்ணியிருக்கேன். அதுக்காக வெங்காயம் பச்சை மிளகா ரெண்டுமே நான் கட் பண்ணி வச்சுட்டேன். உப்புமாலையுமே நான் பச்சை மிளகா வந்துட்டு அந்த மாதிரி நாலாக ஸ்ப்ளிட் பண்ணி பொடி பொடியாக நறுக்கி தான் நான் உப்புமாலையும் போடுவேன். உப்புமா பண்ணுறதுக்காக நான் இன்னைக்கு யூஸ் பண்ணியிருக்கிறது நெய். நெய் இல்லாட்டி எண்ணெய் எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்துட்டு ஒவ்வொரு டைம் நெய் மட்டும் யூஸ் பண்ணுவேன், ஒவ்வொரு டைம் நெய் கோகோனட் ஆயில் ரெண்டும் மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணுவேன். இன்றைக்கி நான் நெய் மட்டுமே ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன். ஒரு கப் ரவைக்கு தான் நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் போட்டிருக்கேன். ஏன்னா பொதுவாக நமக்கு உப்புமாவில் கொஞ்சம் நெய் இல்லாட்டி எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக போட்டால் தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும் இல்லைங்களா? அதனால தான் நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் போட்டிருக்கேன். அதில் ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் உளுந்து இதெல்லாம் போட்டு பொரிஞ்சு வந்த பிறகு கொஞ்சமாக கருவேப்பிலையும் போட்டு நறுக்கி வச்சிருக்கிற வெங்காயம் பச்சை மிளகாய் அது ரெண்டையும் போட்ட பிறகு நல்லா வதக்கி விட்டுடலாங்க. அந்த டைமில் நமக்கு உப்புமாவுக்கு தேவையான உப்பையும் போட்டுட்டாக்கா நல்லா வதங்கி வந்துடும்.
வெங்காயம் நல்லா வதங்கி வந்த பிறகு ஒரு அரை ஸ்பூனுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் போட்டிருக்கேன். ஸோ அதெல்லாம் போட்டு நல்லா பச்சை ஸ்மெல் போய் நல்லா வதங்கி வந்த பிறகு நான் முன்னமே சொன்னேன் இல்லைங்களா, இன்றைக்கி நான் ஒரு கப் ரவையில தான் உப்புமா பண்ண போகிறேன்னு. ஸோ அதனால தான் நான் இன்னைக்கு ஒரு கப் ரவைக்கு ரெண்டு கப்பு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விட்டுருக்கேன். தண்ணி நல்லா கொதிச்சு வந்த பிறகு ஒரு கப் ரவையும் போட்டுட்டேன். என்னோட ரவை வறுக்காமலே போட்டிருக்கேன்னு பார்க்குறீங்களா? நான் பொதுவாகவே ரவை வாங்கின உடனே நல்லா ரோஸ்ட் பண்ணிடுவாங்க. அப்புறம் தான் நான் ஒரு கண்டெய்னரில் போட்டு வைப்பேன். ஏன்னா நம்ம இப்போ எனக்கு வந்துட்டு ஒரு ஒன் கேஜி ரவை நான் வாங்குறேன்னா ஒன் அண்ட் ஹாஃப் மந்த்ஸுக்கு வரும். அதை வந்துட்டு நம்ம ஃபஸ்ட்டே ரோஸ்ட் பண்ணி வச்சுட்டோம்னா எதுவுமே ஆகாது, புழுவெல்லாம் வராது. நம்ம அப்பப்போ ரோஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னாக்கா அந்த ஒன் அண்ட் ஹாஃப் மந்த்ஸில் கண்டிப்பாக புழு வந்துடும். அதனால நான் வாங்கிட்டு ஒட்டுக்கா அது ஹாஃப் கேஜி வாங்குறதா இருந்தாலும் ஒன் கேஜி வாங்குறதா இருந்தாலும் நான் ஒட்டுக்காவே நான் ரோஸ்ட் பண்ணி வச்சுடுவேன். அந்த ரவையெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு கம்ப்ளீட்டாக லோ ஃப்ளேமில் வச்சு மூடி போட்டு வச்சுட்டேங்க. ஜஸ்ட் ஒரு ஃபைவ் மினிட்ஸ்லேயே நமக்கு நல்லா சாஃப்டான பஞ்சு மாதிரி உப்புமா ரெடி ஆகிடும். பாருங்கள், தண்ணியெல்லாம் வற்றி நல்லா பஞ்சு மாதிரி உப்புமா ரெடி ஆயிடுச்சு. நிறைய பேருக்கு உப்புமா பிடிக்காதுன்னு சொல்லுவாங்க. அது நம்ம பண்ணுற மெத்தடில் தாங்க இருக்குது. நம்ம மெஷர்மெண்ட் வந்துட்டு கரெக்டாக போட்டோம் அப்படின்னாக்கா கண்டிப்பாக உப்புமா நல்லா சாஃப்டாக பஞ்சு மாதிரி வரும். அதே போல் உப்புமாவுக்கு நம்ம மோஸ்ட்லி நெய் ஊற்றி பண்ணுறோம் அப்படின்னாக்கா இன்னும் நல்லா ஃப்ளேவராக இருக்கும். அதுவே கூட உப்புமா விரும்பி சாப்பிட்றதுக்கு ஒரு ரீசன் சொல்லலாம். ஸோ நீங்களும் இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணதில்லை அப்படின்னாக்கா ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். உப்புமா பிடிக்காதவங்களும் சாப்பிடுவாங்க. அடுத்ததாக ரைஸ் நான் குக்கரில் வச்சுருந்தேன் இல்லைங்களா, அது ஓப்பன் பண்ணிட்டேன். அதை வந்துட்டு நான் தண்ணி வடிக்க போகிறேன். அந்த ரைஸை வந்துட்டு நான் கரெக்டான தண்ணி ஊற்றி நான் வைக்கல. ரைஸுக்கு எந்த அளவுக்கு நம்ம மேக்ஸிமம் தண்ணி ஊற்ற முடியுமோ, அந்த குக்கர் ஃபுல்லாக தண்ணி ஊற்ற முடியுமோ அப்படி தான் நான் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். அந்த தண்ணியை நாம் வடிச்சிடணும். அதுக்காக தான் நான் இப்போ நான் வேறு பாத்திரத்தில் அந்த குக்கரில் இருக்கிற ரைஸை மாற்றிருக்கேன். ஸோ நம்ம இந்த மாதிரி பண்ணும்போது நம்ம வடித்த சாதமும் ஆகிடும். எப்போவுமே நம்ம குக்கரில் ரைஸ் வச்சாலும் அதை வந்துட்டு எக்ஸ்ட்ரா தண்ணி ஊற்றி வச்சுட்டோம் அப்படின்னாக்கா இந்த மாதிரி அந்த எக்ஸ்ட்ரா தண்ணியை வடிச்சிட்டு அந்த வடித்த சாதமாக சாப்பிட்றதாங்க நம்ம ஹெல்த்துக்கும் நல்லது. பொதுவாக நான் நார்மல் ரைஸ், இந்த ஒயிட் ரைஸ் எல்லாம் இருக்கு இல்லைங்களா, அது பண்ணும்போது நான் இந்த மாதிரி பாத்திரத்தில் வச்சுட்டு வடிச்சிடுவேன், தண்ணியை வடிச்சிடுவேன். பட் இந்த மாதிரி ரெட் ரைஸ் இல்லாட்டி ஹேண்ட் பவுண்ட் ரைஸ் எல்லாம் பண்ணும்போது குக்கரில் வச்சு விசிலுக்கு வந்த பிறகு எக்ஸ்ட்ரா தண்ணி ஊற்றி வச்சுட்டு அதையும் நான் வடிச்சிடுவேன். ஸோ நமக்கு வந்துட்டு ஹெல்த்துக்கு அது ரொம்ப நல்லது. அடுத்ததாக நான் பண்ணுறது குழம்புக்கான தேங்காய் அரைக்கிறேங்க. நான் முன்னமே சொல்லியிருந்தேன் இல்லையா, தேங்காவை குட்டி குட்டியாக கட் பண்ணி மிக்சி ஜாரில் போட்டிருக்கேன்னு. அதில் வந்துட்டு ஒரு ஹாஃப் ஸ்பூன் ஜீரகமும் போட்டு தண்ணி ஊற்றாம ஃபஸ்ட்டு அரைச்சிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறமா தேவையான அளவுக்கு தண்ணியும் ஊற்றி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாம்.
இந்த குழம்புக்கு வந்துட்டு நம்ம தேங்காவை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சாதாங்க நல்லாயிருக்கும். கொர கொரப்பாக இருந்தால் அது நல்லா இருக்காது. அதே போல் தேங்காவோட குவான்டிட்டியும் நல்லா வேணும். ஒரு அரை மூடி தேங்காய் வேணும். அப்போ தான் குழம்பு நல்லா திக்காக வரும். இந்த குழம்பு வந்துட்டு நல்லா திக்காக இருந்தால் தாங்க நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப தண்ணி மாதிரி இருந்ததுன்னா நல்லா இருக்காது. அதுக்காக ஒரு அரை மூடி தேங்காய், அதாவது ஒரு மீடியம் சைஸ் தேங்காயில் அரை மூடி தேங்காய் வேணும். ரொம்ப குட்டி தேங்காவாக இருந்ததுன்னா நீங்கள் அந்த ஃபுல் தேங்காய் போட்டால் கூட நல்லாயிருக்கும். எந்த அளவுக்கு குழம்பு நல்லா திக்காக வந்திருக்கோ அந்த அளவுக்கு டேஸ்டியாகவும் இருக்குங்க. இப்போ இதை வந்துட்டு நம்ம ஒரு கொதி வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். நான் ஃபுல் ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன். குழம்பு கொதிக்கிற இந்த டைமில் குழம்புக்கான தாளிப்பு எப்படின்னு பார்த்துடலாம். நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் கோகோனட் ஆயில் ஊற்றிருக்கேன். அதில் ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் உளுந்து, கொஞ்சமாக கால் ஸ்பூன் வெந்தயம் போட்டிருக்கேங்க. வெந்தயம் போட்டால் நல்லாயிருக்கும். உங்களுக்கு விருப்பம் இல்லாட்டினா போட வேண்டாம். பட் வெந்தயம் போட்டால் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஃப்ளேவராக இருக்கும், நல்லாயிருக்கும். அதில் ஒரே ஒரு காஞ்ச மிளகா கட் பண்ணி போட்டிருக்கேன். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ண பிறகு கொஞ்சமாக கருவேப்பிலையும் போட்டு தாளிப்பையும் ஊற்றிடலாம். இப்போ குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. சிக்ஸ் தேர்ட்டி ஆயிருக்கு. கரெக்டாக இந்த சிக்ஸ் தேர்ட்டின்ற டைமில் என்னோட cooking எல்லாமே முடிஞ்சிடும். ஸ்டவ் எல்லாம் ஆஃப் ஆகிடும். இப்போ நான் ஃபேன் கடியில் ஒரு டென் மினிட்ஸ் வச்சுட்டு லஞ்ச் பாக்ஸ் ப்ரிப்பேர் பண்ணிடுவேன். அதுக்கிடையில் ஹஸ்பண்ட்க்கு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கான ப்ரோட்டீன் பவுடரும் ப்ரிப்பேர் பண்ணிடுவேங்க. ஹஸ்பண்ட் சிக்ஸ் தேர்ட்டிக்கெல்லாம் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட வந்துடுவார். கரெக்டாக இருக்கும். இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு உப்புமா பண்ணியிருக்கேன். அது கூட வால்நட்டு, பாதாம், ப்ரோட்டீன் பவுடர், ஃப்ரூட்டுக்கு பனானா எடுத்துக்கிறோங்க. இன்றைக்கி வந்துட்டு எங்கள் இந்த வாரத்தில் ஆப்பிள் கிடைக்கல. க்ரீன் ஆப்பிள் தான் வாங்குவோம். ஏன்னா அது கொஞ்சம் நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அந்த பிங்க் கலரு இல்லை அந்த ஒரு நார்மல் ஆப்பிள் வந்துட்டு ஒரு மாதிரி மாவு மாதிரி இருக்குங்காட்டிக்கு நாங்கள் அது வாங்குறது கிடையாது. எங்கள் வீட்டில் யாருக்குமே அது பிடிக்கிறது இல்லை. ஸோ இதுதான் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நாங்கள் எடுத்துக்கிறது. அப்புறமா லஞ்ச் இப்போ நீங்கள் பார்த்தீங்க இல்லையா, குழம்பு, பொரியல், ப்ரோட்டீனுக்கு கொண்ட கடலை, அப்புறம் ஹேண்ட் பவுண்ட் ரைஸு. இப்போ சப்போஸ் உங்களுக்கு ஹேண்ட் பவுண்ட் ரைஸ் கிடைக்கல அப்படின்னாக்கா மில்லட்ஸ் கூட யூஸ் பண்ணிக்கலாம். எனி கைண்ட் ஆஃப் மில்லட்ஸ். இந்த மில்லட்ஸ் தான் எடுத்துக்கணும்னு அவசியம் கிடையாது. எந்த மில்லட்ஸுமே நல்லது தாங்க. ஸோ இதுதாங்க இன்னைக்கேத்துக்கான எங்களோட லஞ்ச் மெனு. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. ரொம்ப சமைக்கணுமே, இவ்வளோ கஷ்டப்படணுமேன்னு நினைக்க வேண்டாம். இதில் கஷ்டமே இல்லைங்க. ஏன்னா நம்ம கட் பண்ணி வைக்கிறது எல்லாமே முதல் நாளே கட் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னாக்கா காலையில் நமக்கு வந்துட்டு அந்த cooking ப்ரிப்பரேஷன் டைம் மட்டும்தான் இருக்கு. ஸோ அது நமக்கு கஷ்டமே கிடையாது. One to one and half hours தான் மேக்ஸிமம் டு மேக்ஸிமம் நம்ம கிட்சன் வேலை இருக்கும்.
அதுக்கப்புறம் நம்ம ஃப்ரீ ஆயிடலாம். இப்போ நான் ஹஸ்பண்ட்க்கு லஞ்ச் பாக்ஸ் ப்ரிப்பேர் பண்ணுற இந்த டைம்லேயே ஃப்ரிட்ஜில் கொஞ்சம் எல்லாம் மாற்றி வச்சுட்டாங்க. அதாவது இப்போ சம்மர் ஸ்டார்ட் ஆயிடுச்சு இல்லைங்களா, அதனால மத்தியானத்துக்கு எனக்கும் அக்ஷுக்கும் தேவையான குழம்பு பொரியல் மட்டும் வெளியே செப்பரேட்டாக ஒரு பாக்ஸில் போட்டு வச்சாச்சு. நைட்டுக்கு தேவையானதுன்னா ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன், அது ஒரு செப்பரேட் பாக்ஸில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். இப்போ நான் ஹஸ்பண்டை கொண்டு போய் விட்டுட்டு வந்த பிறகு அடுத்த வேலை கொஞ்சம் க்ளீனிங் வேலையெல்லாம் தான் இருக்கும் இல்லைங்களா, அதெல்லாம் நான் செஞ்சிடுவேன். அதே போல் இன்னைக்கு நான் தேங்காய் அரைச்சி ஊற்றின குழம்பு தான் பண்ணியிருக்கேன் இல்லைங்களா, அது வந்துட்டு நைட்டுக்கும் இருக்கும், கொஞ்சம் அதிகமான குவான்டிட்டியே இருக்கு இல்லைங்களா, அதனால தான் நான் நைட்டுக்கும் ரைஸ் சேர்த்தியே வச்சுட்டேன். இன்னைக்கு நைட்டுக்கு நான் வேற தோசை இட்லியெல்லாம் பண்ண போகிறது கிடையாது. அடுத்ததான் நான் வந்துட்டு Meesho வில் ஒரு ப்ராடக்ட் ஆர்டர் பண்ணியிருந்தேங்க. அது நேற்றுக்கு நைட்டு தான் வந்தது. ஸோ இன்னைக்கு வீடியோவில் அதையும் காமிச்சிடலாமேன்னு தான் எடுத்திருக்கேன். வேற ஒன்றும் இல்லைங்க, நான் வெஜிடபிள் ஸ்டோரேஜ் பேக் ஒன்று ஆர்டர் பண்ணியிருந்தேன், பேக் ஆஃப் சிக்ஸ். முன்ன நான் யூஸ் பண்ணிட்டு இருந்தது ரொம்ப பழசாயிடுச்சு, அதனால தான் சரி மாற்றிடலாமேன்னு Meesho வில் சர்ச் பண்ணேன். அது ரொம்ப நல்லா இருந்தது பார்க்குற போது. சரி வாங்கி ட்ரை பண்ணி தான் பார்க்கலாமேன்னு தான் வாங்கியிருக்கேன். ஆக்சுவலி இது வந்துட்டு கிளாத்து நெட்டட் தான், பட் கிளாத்தில் இருந்தது. முன்னவும் என்கிட்ட நெட்டட் தான் இருந்தது, பட் அது ஒரு நைலான் மெட்டீரியல் மாதிரி இருக்கும். ஜிப்பும் இருந்தது. அது ஜிப்பு கொஞ்ச நாள்லயே அது போயிடுச்சு. ஸோ ஜிப்பு நமக்கு வந்துட்டு யூஸ் இல்லை. பட் இதில் வந்துட்டு நமக்கு ஏன்னா அந்த சுருக்கு பை மாதிரி இருக்கும் இல்லைங்களா, அந்த மெத்தட் இருந்தது. அது மட்டும் இல்லாமல் கிளாத்துன்றங்காட்டிக்கு நமக்கு வாஷபிள் கூட, நைலானும் நம்ம வாஷ் பண்ணி தான் யூஸ் பண்ணலாம். சரி கிளாத்தில் கிடைக்கிறங்காட்டிக்கு அதை வாங்கி ட்ரை பண்ணி பார்க்கலாமேன்னு தான் வாங்கியிருக்கேன். சிக்ஸ் பீஸ் இருந்ததில் வந்துட்டு ரெண்டு ஸ்மால் சைஸு, ரெண்டு மீடியம் சைஸு, ரெண்டு லார்ஜ் அந்த மாதிரி தான் இருக்குது. அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். ஏன்னா நமக்கு எப்போவுமே நிறைய வெஜிடபிள்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்ல முடியாது இல்லைங்களா. ஸோ கொஞ்சமாக வெஜிடபிள் இருக்கும்போது சின்ன பேக் யூஸ் பண்ணாலே போதும். இதோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேங்க, தேவைப்பட்டதுன்னா நீங்களும் வாங்கி பாருங்கள். ஆக்சுவலாக நான் நேற்றுக்கே வெஜிடபிள்ஸ் எல்லாம் வாங்கிட்டேன். சரி இந்த பேக் வர்றதுக்காக வெயிட் பண்ணேங்க. நேற்றுக்கு நைட்டு தான் பேக் கொஞ்சம் லேட்டாக தான் கிடச்சிது. ஸோ சரி ஓகே இன்னைக்கு எப்படி வீடியோ எடுக்கிறோமே அது கூடவே நம்ம சேர்த்தியே பண்ணிடலாம், எடுத்து வச்சிடலாம் அப்படின்ட்டு தான் நான் வெயிட் பண்ணேன். நான் எல்லாம் எடுத்து வச்ச பிறகு காமிக்கிறேன் உங்களுக்கு. இதெல்லாம் தான் நான் வாங்கியிருக்கேன். ஆக்சுவலி இது வந்துட்டு எனக்கு ஒரு ஃபோர் டு ஃபைவ் டேஸ்க்கு வந்துடும் இந்த வெஜிடபிள்ஸ் எல்லாம். எப்போவுமே வெஜிடபிள்ஸ் வாங்கும்போது இந்த மாதிரி ஒரு ஃபோர் டு ஃபைவ் டேஸ்க்கு ஒட்டுக்கா வாங்கிட்டோம் அப்படின்னாக்கா நமக்கு டென்ஷன் இருக்காது. நாளைக்கு என்ன சமைக்கலாம் அப்படிங்கிறதுக்கான டென்ஷனே அங்கே இருக்காது. ஏன்னா நம்ம கிட்ட வெஜிடபிள்ஸ் இருக்கு. ஸோ ப்ரீ பிளான் பண்ணிடுவோம், இன்னன்னைக்கு என்னென்ன பண்ணிடலாம் அப்படின்னு ஒரு ப்ரீ பிளான் இருக்கும். ஸோ நமக்கு டென்ஷன் இல்லாமல் அந்த வீக்கும் ஓடிடும். அதே போல் எப்போவுமே ஒரே மாதிரி சமைக்கிற மாதிரியும் இருக்காது. ஏன்னா நம்ம வாங்கும் போது டிஃப்ரெண்ட் வெஜிடபிள் வாங்குறோம் இல்லைங்களா. ஸோ அதை ஒவ்வொரு நாளும் டிஃப்ரெண்ட்டாக சமைக்கலாம். ஸோ இந்த மாதிரி எல்லாம் தாங்க நான் பிளான் பண்ணி வாங்குவேன்.
அதே போல் இந்த காலிஃப்ளவர் வந்துட்டு நான் இந்த மாதிரி குட்டி குட்டியாக நறுக்கிட்டு பாக்ஸில் போட்டு வச்சுடுவேன். அப்போ இன்னும் கொஞ்சம் நமக்கு ஈஸியாக இருக்கும். அதே போல் ஸ்டோரேஜ் நமக்கு வந்துட்டு இடிக்காது. ஃப்ரிட்ஜில் நமக்கு வைக்கிறதுக்கு இடம் இல்லாட்டினா கூட இந்த மாதிரி பாக்ஸில் போட்டு வச்சுட்டாக்கா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதே போல் கருவேப்பிலை கொத்தமல்லி போடுறதுக்கு நான் சரவணா ஸ்டோர்ஸ்லேருந்து இந்த மாதிரி ஒரு ஓட்டை ஓட்டை இருக்கிற மாதிரி ஹோல் இருக்கிற மாதிரி பாக்ஸ் வாங்கியிருந்தேன். அது ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குங்க. அதுக்கு கீழே இந்த மாதிரி டிஷ்யூ பேப்பர் வச்சுட்டு நம்ம கருவேப்பிலையும் மல்லி கொத்தமல்லி எல்லாம் போட்டுட்டோம் அப்படின்னாக்கா எவ்வளோ நாள் ஆனாலும் கெட்டு போகிறதே கிடையாது, அழுகிறதெல்லாம் கிடையாது. ரொம்ப நல்லா இருக்கு. நான் ரொம்ப நாளாக யூஸ் பண்ணிட்டு இருக்கேன் இது. சரவணா ஸ்டோர்ஸில் இருந்தது, பட் இப்போ இருக்குமா தெரியல. நான் ஒரு ஒன் அண்ட் ஹாஃப் இயர்ஸ் இருக்குங்க நான் வாங்கி. இடையில என்னடா திடீர்னு கோவிந்தம்மா வந்திருக்காங்களேன்னு பாக்குறீங்களா? அவங்க டைம் தாங்க இது. அதனாலதான் அவங்க வேலை அவங்க கிளீனிங் பண்ற அந்த டைம்லயே நானும் என்னோட இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணிடுவேன். ஏன்னா கண்டிப்பா நமக்கு வெஜிடபிள்ஸ் எல்லாம் எடுத்து வைக்கும் போது கொஞ்சம் குப்பையெல்லாம் இருக்கும் இல்லைங்களா? ஸோ அவங்களோட வேலை பண்றதுக்கு முன்னாடியே நான் அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டேன் அப்படின்னாக்கா கையோட நமக்கு அந்த கிளீனிங் வேலை முடிஞ்சிடும். இல்லாட்டி மறுபடியும் நான் கிளீனிங் அந்த கிளீனிங்கும் நான் பண்ணிட்டு இருக்கணும்ல. ஸோ இப்படி நான் கொஞ்சம் பிளான் பண்ணிடுவேன், கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸோ எல்லாத்தையும் நான் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சாச்சு. அடுத்ததாக என்னோட டைம் இப்போ செவன் தேர்ட்டி கரெக்டாக. அது எப்படினாலும் அந்த டைம்க்கு எனக்கு இந்த மடித்து வைக்கிற வேலை வந்துடுங்க. கோவிந்தம்மா இன்னைக்கு மண்டேன்றங்காட்டிக்கு பெருக்கி தொடச்சிடுவாங்க. அப்படியே என்கிட்ட ஏதோ பேசிகிட்டே தான் வேலை பண்ணிட்டு இருக்காங்க. எப்பவுமே அப்படியே ரொம்பலாம் பேச மாட்டாங்க, ரொம்ப ரேராக ஏதாவது பேசுவாங்க. பேசிகிட்டே அவங்களும் வேலையை பண்ணிடுவாங்க, நானும் என்னோட வேலையை முடிச்சிடுவேன். துணியெல்லாம் மடித்து வச்சாச்சு. நான் வந்துட்டு துணி மடிக்கிறது ஒரு பாக்ஸ் டைப்பில் தான், ஃபைல் ஃபைல் ஃபோல்டிங் சொல்லுவாங்க, அந்த மாதிரி தான் நான் ஃபோல்ட் பண்ணுவேன். அந்த மாதிரி நம்ம ஃபோல்ட் பண்ணிட்டோம் அப்படின்னாக்கா கபோர்ட் பார்க்கறதுக்கும் ரொம்ப நீட்டாக இருக்கும், கச்ச கச்ச கச்சான்னு இருக்காது. நல்ல ஸ்பேஸும் நமக்கு கிடைக்கும். அடுத்ததாக இன்னைக்கு க்ளீனிங் டஸ்டிங் பண்ணிட்டு இருக்கேங்க. என்னடா கோவிந்தம்மா எல்லாம் பெருக்கி தொடச்ச பிறகு நான் பண்ணுறேனேன்னு பார்க்குறீங்களா? அது என்னமோ தெரியலங்க, எனக்கு அப்படிதான் பண்ண வருது. நான் லைட்டாக ஒரு தடவை டஸ்டிங் மட்டும் பண்ணிடுவேன். பண்ணிட்டு இன்னைக்கு வந்துட்டு அயனிங்க்கு கொடுக்குறேன். ஏன்னா ஊருக்கு போயிட்டு வந்த பிறகு நிறைய துணி இருக்கு இல்லையா, ஸோ அதெல்லாமே அயனிங்க்கு கொடுத்துடுவேன். எல்லாம் எடுத்து பேக்கில் எடுத்து வச்சுட்டேன். அதே போல் டஸ்டிங் பண்ணாலும் அந்த இடம் மட்டும் நான் பெருக்கி பெருக்கிடுவேன், துடைக்க மாட்டேன், பெருக்கிடுவேன். ஆனால் நம்ம ஜஸ்ட் லைட்டாக டஸ்டிங் மட்டும் தானே பண்ணுறேன். வீக்லி ஒன்ஸ் இந்த மாதிரி ஒவ்வொரு ஏரியாவும் நான் டஸ்டிங் பண்ணிடுவேன். ஃபுல்லாக நம்ம க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்குனாலும் அவங்க வந்து போன பிறகே தான் நான் பண்ணுவேன். ஏன்னா அதுக்காக நான் அவங்கள லேட்டாக வர சொல்ல முடியாது. அவங்களுக்கு வேறையும் வீட்ல எல்லாம் வேலை பண்ணுறதுக்கு இருக்கும் இல்லையா? ஸோ அந்த டைம்ல அவங்க ஒரு தடவை பெருக்கிட்டு போனாலும் நான் மறுபடியும் நான் பண்ணிடுவேன். நமக்கு வேற ஆப்ஷன் இல்லை இல்லையா? அது எப்பயாச்சும் மந்த்லி ஒன்ஸ் அந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ வாஷிங் மிஷினில் இருக்கிற துணியெல்லாம் காயப்படுறதுக்கு ரெடியாக இருக்குங்க. இந்த டைம்ல இடையில ஹவுஸ் கீப்பிங்ஸும் வந்தாங்க. ஒரு நைன் டுவெண்ட்டி டைம்ல ஹவுஸ் கீப்பிங்ஸ் வந்தாங்க. டஸ்ட் எல்லாம் எடுத்து கொடுத்தாச்சு. நைன் தேர்ட்டிக்கு நான் துணியெல்லாம் காய போட்டுடுவேன். சம்டைம்ஸ் நான் இப்போ நான் வந்துட்டு காலையிலே காய போடுறேன். ஏன்னா இப்போ கொஞ்சம் மங்கி தொல்லை இல்லாமல் இருக்குது. இங்கே வந்துட்டு கொஞ்சம் எங்களுக்கு மங்கி ப்ராப்ளம் நிறைய இருக்குது. ஸோ அந்த மாதிரி டைம்ல நான் காலையிலே துவைச்சா கூட ஈவினிங்ல தான் நான் காய போடுவேன். ஏன்னா காலையிலே துவைச்சிட்டுமே இப்போவே காய போட்டுடலாம்னு சொல்லி காய போட்டாலும் மங்கி வந்து ஃபுல்லாக ஸ்பாயில் பண்ணிடுவாங்க. ஏறி விளையாண்டு பிடிச்சி இழுத்து அப்படிலாம் ரொம்ப அட்டகாசம் பண்ணுவாங்க. ஸோ அதனால நமக்கு டபுள் வேலை. நான் நைட்டே காய போட்டுக்கலாம்னு சொல்லி நைட்டு காய போட்டு காலையில் எடுத்து வச்சிடுவேன். அந்த மாதிரியும் பண்ணுவேன். இப்போ கொஞ்ச நாளாக மங்கி ப்ராப்ளம் இல்லாதங்காட்டியும் நான் காலையிலே கையோட காய போட்டுட்டேன். அடுத்ததாக நான் க்ளீனிங் வேலை பண்ணும்போதே பூஜா ரூம் எல்லாமே க்ளீன் பண்ணிட்டு, பாத்திரம் எல்லாமே பூஜா செட் எல்லாமே க்ளீன் பண்ணிட்டேன். அதை வந்துட்டு நான் பீதாம்பரி பொடியும் புளி அப்புறம் வாஷிங் லிக்விடும் போட்டு நல்லா தேய்ச்சி சோக் பண்ணிட்டேன். அப்புறம் நான் குளிச்சு வந்து பிரேக்ஃபாஸ்ட்லாம் முடித்த பிறகு அதை நான் வந்துட்டு நல்லா தரவாக க்ளீன் பண்ணிடுவேன். ஒரு ஹாஃப் அன் ஹவர் சோக் பண்ணி வச்சாக்கா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்குன்ற ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் வரும் எனக்கு. அதனால நான் சோக் பண்ணி வச்சுடுவேன். இப்போ தான் அக்ஷுவும் எழுந்திரிச்சிருக்கான். அவனுக்கு இப்போ வெக்கேஷன்றாங்காட்டிக்கு லேட்டாக தான் எழுந்திரிச்சேன், நான் கூப்பிடல. அவனுக்கு காஃபி ப்ரிப்பேர் பண்ணிட்டேன், உப்புமா எடுத்து வச்சுட்டேன். எனக்கு ஹவுஸ் கீப்பிங் காலையில் வரும்போது சிறுகீரை கொண்டு வந்தாங்க. அதுவும் வாங்கி வச்சுட்டேன். நாளைக்கு எனக்கு குழம்புக்கு சிறுகீரை ஆயிடுச்சு. நாளைக்கு நான் சிறுகீரை பருப்பெல்லாம் போட்டு வைக்க போகிறது இல்லைங்க, சிம்பிளாக தான் வைக்க போகிறேன். அதாவது வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாயெல்லாம் போட்டு வதக்கிட்டு சிறுகீரையும் கொஞ்சம் பெருசு பெருசாக கட் பண்ணி போட்டு சிம்பிளாக வதக்கிடுவேன். இப்போ நான் என்னோட பிரேக்ஃபாஸ்ட் எல்லாம் முடித்த பிறகு இன்னும் கொஞ்சம் வேலை தான் இருக்குங்க. முன்னமே நான் ஊற வச்சுருந்தேன் இல்லைங்களா பூஜா பாத்திரங்களெல்லாம், அதெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஒன்று ரெண்டு வேலை மட்டும் மிச்சம் இருக்குது. அதாவது நாளைக்கு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இட்லிக்கு இல்லை தோசை, மோஸ்ட்லி நான் தோசை தான் போடுவேன். இட்லி நான் காலையில் அவசரத்தில் நான் போடுறது கிடையாது, செய்யறது கிடையாது. ஸோ தோசைக்கு நான் அரிசி ஊற வச்சுட்டேன். இப்போ நான் ஊற வச்சுட்டேன்னா லஞ்சு சாப்பிட்ட பிறகு அரைச்சி வச்சுடுவேன். நைட்டு எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். ஸோ இப்படி தான் என்னோட பிளான் இருக்கும். அடுத்ததாக விளக்கு பாத்திரமும் தேய்ச்சிடுவாங்க. இவ்வளோதான் இன்னைக்கு என்னோட வேலை முடிஞ்சுது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா மறக்காம நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்க. அதே போல நம்ம வீடியோவை நீங்க இப்பதான் புதுசா பாக்குறீங்க அப்படின்னாக்கா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் நம்ம சேனலை ஷேர் பண்ணி விடுங்க. இதே போல நல்ல ஒரு வீடியோல பார்க்கலாங்க. Thank you for வாட்சிங்.